பிறந்தோம் என்ற கேள்விதான் விழிக்கிறது இந்த சமூகத்தில் ஒரு காலத்தில் பெற்ற தாயை தந்தையை குடும்பத்தை தாங்கியவர்கள் எப்படி இன்று வயதான பிறகு ஒரு சுமையாக கருதி வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறார்கள் அம்மா வயசாயிடுச்சு பார்த்துக்க முடியல ஓரமா வச்சிடலாம் அப்பா ஹாஸ்பிடல்ல தான் பத்திரமா இருப்பாங்க வீட்டுக்கு வேணாம இந்த வார்த்தைகள் சாதாரணம் போல தோன்றினாலும் ஒரு தாயின் இதயத்தை நொறுக்கும் ஒரு தந்தையின் கண்ணீரை சொட்டச் செய்யும் அந்த ஆதரவற்றவருக்கு இறுதிச் சடங்கு கூட கிடைக்காமல் இருக்கும் சூழ்நிலையில் ஒரு மனிதரான பாட் மணிமாறன் இவர் எதுவும் எதிர்பார்க்காத ஒரு சமூக சேவகர் அவர் காவல்துறையின் அனுமதி பெற்று திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள எமலிங்கம் மயானத்தில் இறைவனின் சாட்சியாக அந்த உடலை மரியாதையுடன் சாமியுடன் சேர்த்தார் அதுவே உண்மையான மனித நேயம் பிறவிப் பிணைச்சல்களில் நம் வாழ்க்கை அலைமோதிக்கொண்டே இருக்கிறது ஆனால் இறுதி வேளையில் ஒருவர் உடல் தகனம் கூட பெறாமல் போவதே நம் சமுதாயத்தின் துரதிருஷ்டம் இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கை நாம் பெற்றோருக்காக சிந்திக்க வேண்டிய நேரம் இது இன்றைய இளைஞர்கள் உங்கள் பணிகள் முக்கியம்தான்